வணக்கம், இது பரச்சிவன் வலையொலி. நான் சேகர் கோலியார். கோலியன் வேட்டை நாகரிக குடி பறையனின் அடுத்த பரிணாமம் அப்படிங்கிறத நாம பதிவுல பார்த்திருக்கோம். இந்த கோலியன் என்கின்ற பட்டம் இவனுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னா, வேட்டைக்காக வேண்டி முதன் முதலாக கோலை கையில எடுத்ததுனால, மரக்குச்சிய மரக்கம்ப கையில எடுத்ததுனால இவனுக்கு கோலியன் அப்படிங்கிற பட்டம் வந்துச்சு. கோலியன் முதன் முதலாக கோல் எடுத்து வேட்டையாடிய மானிடன். அந்த கோல் எடுத்து ஒவ்வொருத்தரா அந்த கோல் பயன்படுத்தக்கூடிய அந்த நாலேஜுக்குள்ள வராங்க. அதுல செம்மையான கோல் வச்சிருக்கிறவங்க செங்கோல், செங்கோலியன். அவன் செங்கோலேந்திரவன், அவன் அந்த கோலிய கூட்டத்தின் தலைவன். இந்த மாதிரி தலைமை பண்பு அப்படிங்கிறது கோல் வச்சிருக்கிறவனே தலைவனா இருந்தான். அதுலயும் செம்மையான கோல் வச்சிருக்கிறவன் பெரிய தலைவனா இருந்தான். அந்த தலைமை பண்புங்கிறது அந்த கோலை அடிப்படையாக, கையில இருக்கக்கூடிய கோலை அடிப்படையாக வைத்து உருவாகுது. இது எங்க உருவாகுது அப்படின்னா மலை நாகரிகத்தில் உருவாகுது. பறையனிலிருந்து புலையனிலிருந்து இந்த கோலியன் என்கின்ற அந்த ஒரு வேட்டை நாகரிக குடி உருவாகுது. இந்த கோலியன்ல இருந்துதான் இவர்களுக்கு பரிணாம வளர்ச்சிங்கிறது வேகமாகுது. அதுல உருவாகிறதா நாகரினும் குடி, நாகரிகம் என்று சொல்லப்படக்கூடிய நாகர்களின் வாழ்வியல் முறை, நாகசித்தன், பரநாச்சி, இந்த மாதிரியான ஒரு தலைமை பண்புகள் எல்லாம் இந்த கோலியன்ட்டு தான் உருவாகுது. இந்த கோலியன்ல இருந்து தான் அவன் சிவன் செங்கோல் ஏந்திர மாபெரும் தலைமை பீடத்துக்கு சொந்தக்கார சிவன், சிவசித்த பெரும்பறையன் அவன் உருவாகிறான். அவன் தான் இந்த மக்களை வழிநடத்திய முதல் தலைவன், முதல் அரசன், எப்படி வேணா அதை எடுத்துக்கலாம், முதல் வேந்தன், முதன் முதலாக செங்கோல் ஏந்தியவன் அவன் தான் அந்த சிவன், மலைச்சித்தன், மலை வேடன், வேடத்தலைவன். இந்த கோலியனுடைய முயற்சியில தான் வந்து பஞ்சு உற்பத்தி செய்யப்படுகிறது, ஆடை தயாரிக்கப்படுகிறது. இந்த கோலியன்ல இருந்து பிரிந்த குடி, ஷார்ட்டா சொல்றேன், இந்த கோலியன்ல இருந்து பிரிஞ்ச குடி தான் இவன் பரக்கோலியன், இன்னொருத்தன் பரமுதலி. பரமுதலி என்று இந்த கோலியன்ல இருந்து ஒரு பிரிவு பிரிஞ்சு போய் அவர்களும் நெசவு செய்யறவங்க தான், இந்த பரக்கோலியனும் நெசவு செய்யறவங்க தான். இவன் பரக்கோலியன், அவன் பரமுதலி. இந்த இருவரும் ஒருவரிலிருந்து கிளைத்தவர் தான் மற்றொருவர். கோலியன்ல இருந்து பிரிஞ்சவங்க தான் இந்த பரமுதலி. இந்த கோலியனுடைய தெருக்களும் பெருசா இருக்கும், பரமுதலியினுடைய தெருக்களும் பெருசா இருக்கும். கோலியன் அப்படிங்கிற வார்த்தை இவனுக்கு சொல்லப்படக்கூடிய இதே வார்த்தை தான் அவங்க தண்டல்காரன் அப்படின்றான். பரமுதலி என்ன சொல்றான்? தண்டல்காரன் அப்படிங்கிற பெயர் பரமுதலிக்கு இருக்கு. அந்த பர அப்படிங்கிற வார்த்தையை எடுத்துட்டு முதலியார் அப்படிங்கிற பட்டத்தை உருவாக்கி அவர்கள் மாறிக்கொண்டார்கள். இந்த பரக்கோலியன் தான் வந்து அந்த கோலியனாகவே பழங்குடியாகவே பழமையான அதே பெயர்லயே வாழ்ந்துட்டு இருக்கான். இந்த மலையில, இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில இருந்துதான் கோலியன் கீழிறங்கி வந்தான். நதிக்கரை நாகரிகத்தை படைத்து படைத்து கடல் வரைக்கும் போனா, சங்கெடுத்தான், முத்தெடுத்தான், மீன் பிடிச்சா, எல்லா வேலையும் இவன் இந்த மலையில இருந்து போய் தான் பண்ணனா. இந்த மலையில இருந்து வந்த இந்த கோலிய வேடர்களுக்கு குலதெய்வம் அந்த மலையில இருந்து வந்த சாமி தான் அந்த பெரும்புலையன் சுடலமாட சாமி தான், முண்டன் சுடலமாட சாமி தான் இந்த கோலியர்களுக்கு தெய்வம். நெல்லை மாவட்டத்துல நான் கோலியன், என்னுடைய குலதெய்வம் சுடலமாட சாமி, சுடலமாட சாமி முண்டன். இவங்க எங்க இருந்து வந்தாங்க? இந்த சாமி எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னா மலையில இருந்து, மலையாள தேசத்துல இருந்து. இந்த கோயிலே வந்து வில்லு பாட்டுல படிப்பாங்க, மகுடப்பறை இசையோட இந்த பாட்டு பாடுவாங்க. பெரும்புலையன் அவன் வந்து இந்த மாதிரி இந்த சாமியை எங்க அனுப்பிட்டான் அப்படிங்கிற மாதிரி பாடுவாங்க. அப்படிலாம் இல்ல, புலையர்களின் பறையர்களின் தலைவன், மலை வேட தலைவன் தான் வந்து மலையரசன் தான் வந்து கீழே இறங்கி வந்தான், இங்கேயும் தன்னுடைய அதிகாரம் படைத்து வாழ்ந்தான் அப்படிங்கிறத உண்மை. செத்து போன அரசனுக்கு தான் கோயில் கட்டி வணங்குறாங்க. அப்போ இந்த அரசன் வந்து சுடலைமாடன் வந்து அரசன், வேந்தன். அதனாலதான் அவன் கையில செங்கோல் வச்சிருக்கான். சுடலைமாட சாமி கையில செங்கோல் இருக்கு.
வல்லைய கம்புன்னு சொல்லுவாங்க. வல்லிய கம்பு, இது மிக பழமையான வார்த்தை. செங்கோல்னு சொல்றோம். சுடலமாடசாமி கையில இருக்கக்கூடிய இந்த கம்புக்கு பேரு வல்லைய கம்புன்னு சொல்லுவாங்க. வல்லைய கம்பு, வல்லிய கம்பு, வேல் கம்பு. அதுல வேல் இருக்கும். வேட்டைக்கு போகும்போது அந்த கம்பு பெரிய, ரொம்ப ரொம்ப உயரமான பெரிய கம்பா இருக்கும். அந்த கம்பை ஊனிக்கிட்டு தான் தாவி தாவி வேட்டைக்கு போவோம். சுடலமாடசாமி. சுடலமாடசாமி பற்றி பாடக்கூடிய பாடல்கள்ல சில தவறான கருத்துக்களும் இருக்கு. இது காலத்தால புனையப்பட்டது. ஒரிஜினலா எடுத்தாக்கா அது ஆதிசிவன். சிவனை பற்றியதான அந்த வழிபாட்டு முறை தான் சுடலமாடசாமி என்னுடைய வழிபாட்டு முறை. மாடசாமின்னாலே மாடத்தில் வாழ்பவன், அரசன் அப்படின்னு அர்த்தம். மாடன், மாடத்தி. என்னுடைய பாட்டியோட பேர் மாடத்தி. மாடத்தி அப்படின்னா ராணின்னு அர்த்தம். மாடத்தின் அரசி, மாடத்துக்கு சொந்தக்காரி யாரு? ராணி. மாடன் அப்படின்னா மாடத்துக்கு சொந்தக்காரன், மாடத் தலைவன். மாடம் யாரோடது? அரசனுடையது. மாட மாளிகை, கூட கோபுரம், அதெல்லாம் யாரோடது அப்படின்னா அரசனுடையது. அப்ப சுடலை மாடன் அப்படின்னா அவன் அரசன், மலை அரசன். அதை புரிஞ்சுக்கணும். அவன் புலையன், பெரும்புலையன். பெரும்பறையன்னாலும் பெரும் புலையன்னாலும் ஒண்ணுதான். இப்போ இந்த புலையன் வழி வந்தவர்கள் தான் இந்த கோலியர்கள். இந்த கோலியன் தான் முத முதலாக பஞ்சு உற்பத்தி பண்றான். பருத்தி பஞ்சு தயாரிச்சு அதுல இருந்து ஆடை தயாரித்து கொடுக்கிறான் இந்த மானிடர்களுக்கு. அங்க இருந்து தான் ஒரு புதிய இந்த மானிட பரிணாமத்தின் புதிய நாகரிகம் என்பது அந்த பருத்தி பஞ்சு ஆடை தயாரிப்பிலிருந்து தான் தொடங்குது. பஞ்சமன் அப்படிங்கிற அந்த பேருக்கு சொந்தக்காரன் இந்த கோலியன். கோலியனும் வள்ளுவனும். வள்ளுவன் என்ன சொன்னா, அவன் விண்ணியல் படைத்தான். விண்மண் நெருப்பு நீர் காற்று என இந்த அண்டத்தை ஐந்தாக பகுத்துணர்ந்தான். இந்த கோழி என்ன பண்ணா, பருத்தி பஞ்சு தயாரிச்சான். பருத்தி பஞ்சு, அந்த பருத்தி காயில வந்து 5 அங்கம் இருக்கும். 5 பாகங்களாக வெடிக்கும் அது பருத்தி.
அதனாலதான் இவன் பஞ்சு வெள்ளாளன். அதுக்கு பஞ்சுன்னு பேர் வந்தது. அஞ்சு பஞ்சு இதெல்லாம் ஐந்தை குறிக்கும் வார்த்தைகள். ஐயன், பர ஐயன், பஞ்சமன். பஞ்சமன்கிறதுக்கு அந்த காரணம் இந்த பருத்தி பஞ்சு வெள்ளாமை இவன் விளை வைத்ததன் காரணமாகத்தான் இந்த பரக்கோழியனுக்கு பஞ்சமன் அப்படிங்கிற பெயரும் வந்தது. இந்த பஞ்சமன், பறையன், பர ஐயன், பஞ்சமன் அப்படிங்கிற பெயர் அதுக்கு சொந்தக்காரங்க யாரு அப்படின்னா இந்த வள்ளுவனும் கோழியனும் தான். இந்த வள்ளுவனுடைய ஆன்மீக தத்துவங்கள்ல இருந்து கிளைத்ததுதான் இந்த பிள்ளை மரபு. இந்த கோழியனுடைய இந்த நெசவு மரபில் கிளைத்தவர்கள் தான் இந்த பரமுதலி. முதலியாரனுடைய தெருவும் இந்த கோழியப்பறையனுடைய தெருவும் பெருசு பெருசா இருக்கும். அது ஏன் அப்படின்னா அந்த நெசவு தறி போடுறதுக்காண்டிதான். வீட்டு முன்னாடி நீண்ட சட்டங்கள், வேட்டி சேலை நெய்யறதுக்கு நீளமா நெஞ்சுதான் தனித்தனியா எடுப்பாங்க. அந்த பாவாத்துறதுன்னு சொல்லுவாங்க. அந்த நெசவு தறி போடுறதுக்காக வேண்டிதான் தன்னுடைய தெருக்களை அகலமாக படைத்தார்கள். நெல்லை மாவட்டத்துல ஒரு ஆண்டுக்கு முன்னதாக நாங்குநேரியில ஒரு பறையர் சமூக பையனை வெட்டிட்டான். நல்லா படிக்கிறான் அப்படின்னு வெட்டிட்டாங்க அப்படிங்கிறத வந்து எல்லாரும் பார்த்திருப்பீங்க, சமூக ஊடகங்கள்ல பார்த்திருப்பீங்க, தெரிஞ்சிருப்பீங்க. அந்த தெருவுக்கு பேரு பெருந்தெரு. பெருந்தெருன்னா அந்த தெரு வந்து பெருசா இருக்கும். அது வந்து கோழியப்பறையனுடைய தெரு. இந்த கோழியப்பறையர்கள் நெசவு பண்றதுக்காண்டி பெரிய தெருவா அமைச்சிருப்பாங்க. அந்த ஊர்ல கோழியப்பறையர் இருக்கக்கூடிய ஊர் தான் அது. அந்த வெட்டுப்பட்ட பையன் கோழியப்பறையன் தான். அதே மாதிரி தாமிரபரணி நதிக்கரையில இந்த பக்கமும் அந்த பக்கம் ரெண்டு பக்கமான ஊர்கள்ல பல ஊர்கள்ல அந்த தொடக்கம் முதல் அது கடல் சேரும் இடம் வரைக்கும் இந்த கோழியர்கள், பறையர்கள், கோழியர்கள், இந்த புலையன் வழி மாந்தர்கள் இவங்க எல்லா இடத்துலயும் வாழ்றாங்க. இவங்க தான் முதன் முதலாக பருத்தி பஞ்சுல இருந்து பருத்தி பஞ்சை விவசாயம் பண்ணி அதுல இருந்து பஞ்சு எடுத்து நூல் எடுத்து நெசவு நெஞ்சவர்கள், வேட்டி சேலை நெஞ்சவர்கள் முதன் முதலாக.
விவசாயம் அப்படிங்கிறது வந்து இந்த பருத்தி பஞ்சை அடிப்படையாக வைத்து தான் உருவாகுது. முதல்ல இவர்கள் பயிர் வளர்க்கிறது அப்படின்னா அது பருத்தி பஞ்சை வளர்க்கறதுக்காக வேண்டிதான், ஆடை தயாரிப்புக்காக வேண்டிதான் விவசாயம் பண்ண போறாங்க. அதற்கு அடுத்துதான் வந்து தன்னுடைய உணவு தேவைக்காக வேண்டி தானியங்களை விவசாயம் பண்றது, தானியங்களை பயிர்களை வளர்த்து எடுக்கிறது, வைக்கிறது, இதெல்லாம் வந்து பின்னாடி வந்தது. முதன் முதலாக இவர்களுக்கு அவசியத்தின் பேரில் மூன்று முக்கியமான அடிப்படை தேவை: உணவு, உறைவிடம், உடை. அந்த காலத்துல. இன்றைக்கு உணவு, உடை, உறைவிடம் அப்படிங்கிறது இன்றைக்கு நம்மளுடைய நாகரிகம், இன்றைய சித்தாந்தம். அன்றைய சித்தாந்தம் உணவு, உறைவிடம், உடை. உடை வந்து மூன்றாவதாக இருந்தது. அந்த மூன்றாவது தேடி அடைந்தார்கள் பரக்கோலியர்கள். வேடனாக இருந்தவர்கள் முதன் முதலாக அவர்களுடைய முயற்சியால் அவங்க பண்ணின ரிசர்ச்சின் மூலமாக பஞ்செடுத்து பருத்தி ஆடை தயாரிக்கிறாங்க. இந்த கோலிய பறையர்கள் அதிகமா தன்னுடைய வரலாறை பேசாததுனால கோலிய பறையர்களை பற்றி பெரும்பாலான மக்களுக்கு தெரிய மாட்டேக்கு. முதலியார்னா எல்லாருக்கும் தெரியுது, கோலியர்னா தெரிய மாட்டேக்கு. ஆனா இப்போ ஓரளவு வந்து பொது வெளியில தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா பல ஊடகங்கள்ல இருந்து பேசுறாங்க, பல புத்தகங்கள் இன்னைக்கு வந்துருச்சு. கோலிய பறையர்களை பற்றியும் முதலியார்களை பற்றியும் வந்துருச்சு. இந்த கோலியர்கள் பெரும்பாலான ஊர்கள்ல வந்து இஸ்லாமுக்கு மாறி இருக்கிறாங்க. இஸ்லாமுக்கு போய் அங்கேயும் போயிட்டு நெசவே செஞ்சிருக்கிறாங்க. முதலியார் அப்படிங்கிற பரிணாமத்தை ஏற்படுத்திட்டு சைவ முதலியார்னு போனவங்க இருக்காங்க. இதுல இருந்து அசைவ முதலியார்னு போனவங்க இருக்கிறாங்க. அவர்களும் இதே நெசவை செஞ்சிருக்கிறாங்க. இன்றைக்கு நெசவு வந்து எல்லாமே மிஷினரி ஆகி போச்சு, கம்பெனி மயம் ஆகி போச்சு. அதனால பல்வேறு மக்கள் வந்து நெசவை கைவிட்டு விட்டாங்க. இருந்தாலும் அவங்க அந்த பட்டத்தை தாங்குறாங்க இன்றைக்கும். கோலியன் அப்படிங்கிற பட்டம் நெசவு நெய்ததால் வந்ததா அப்படின்னா இல்லை. கோலியன் அப்படிங்கிறது வேட்டையாடுறதுக்கு கோலை கையில எடுத்ததுனால வந்தது. ஆனா அந்த வேட்டை மானிடனான கோலியன் தான் முத முதல்ல ரிசர்ச் பண்ணி ஆடை தயாரிக்கிறான். பிறகு அதே பட்டத்தோட இவன் அந்த ஆடை தயாரிப்பிலே இருக்கிறான்.
இந்த வரலாறு இந்த மக்களுக்கு பெரும்பாலும் வந்து தெரியல. அது யாரு சொன்னா தெரியும் அப்படின்னா அவங்க அவங்க சொன்னா தானே தெரியும். இப்ப நான் கோலியன், என்னுடைய மரபு, என்னுடைய ஆன்மீகம், என்னுடைய வரலாறு, என்னுடைய வழிபாடு எல்லாமே எனக்கு தெரியும்ல. என் மரபுல இருக்கு, என் ரத்தத்துல இருக்கு. அப்ப நான் சொன்னா தான் தெரியும். அப்படி ஒவ்வொரு சமூகமும் அவங்க அவங்க வரலாற அவங்க அவங்க வந்து பேசினாதான் அது தெரிய வரும். அப்ப நமது கோலியப்பறையனுடைய வரலாறு தெரியணும் அப்படிங்கிறக்காண்டி தான் இந்த பதிவையிடுறேன். நன்றி, வணக்கம்.